ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களை யாராவது நம்பிட்டாலே போதுங்க, உங்களை நம்பினவங்களை எந்த காலத்துலையும் கைவிட மாட்டீங்க. உயிரே போனாலும் கைவிட மாட்டீங்க. அவங்களுக்காக உயிரையே தரக்கூடிய ஒரு பிறவி நீங்கள் தான். கும்பராசிக்காரர்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டிங்கன்னா அவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சாலுமே சரி, இல்லை அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, முதுகில் குத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலுமே அவங்கள நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. அவங்களுக்கு வந்து எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் கூட ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம எப்படியாவது இவரை வசியம் பண்ணிட்டா போதும், கும்பராசிக்காரர்களை வசியம் பண்ணி கையில் வச்சுக்கிட்டா போதுங்க, நடக்கிறது அத்தனையும் நல்லதாக இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களோட உங்களோட ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வேலை வேலையை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறவர். அதேமாரி ஆயுள் காரகன்னு சொல்லுவாங்க. அவரை வந்து இருக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு ஆயுள் எப்பயுமே கூடிக்கிட்டு இருக்கும். அதனால் இவங்க மக் பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் நல்லா இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வாக்கு அதாவது சொல்வாக்கு அவங்களுக்கு வந்து எப்படியும் உங்களை பேசி மயக்கிற அளவுக்கு சொல்வாக்கு இருக்கும். அதெல்லாம் இருக்கிறதுனாலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க கூடயே இருந்துக்கிட்டு இத்தனை நாள் வரைக்கும் சம்பாதிச்ச அவ்வளோ பொருளாதாரத்தையும் இழந்திருப்பீங்க. இதில் வேற உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டே இருக்குது. இப்போ ஐந்து ஆறு ஆண்டு காலமாகவே உங்களுக்கு ஏழரை சனியில் நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்கள், அதான் ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி செல்வ செழிப்பாக இருந்திருப்பீங்க, என்ன வளமாக இருந்திருப்பீங்க, ஒரு எல்லா இடத்துலையும் கம்பீரமாக நின்று இருப்பீங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்கிறீங்கன்னா இந்த கூடுவார் தோஷம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்கள் கூட இருக்கிறவங்களால ஏற்பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பாதிப்பு அடைந்த பிறகு இந்த ஐந்து ஆறு ஆண்டு காலத்தில் படாத பாடுபட்டிருப்பீங்க. நினைக்க முடியாத அளவுக்கு பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். உங்களுக்கு வந்து விரயம் ஃபஸ்ட்டு வந்து இரண்டரை வருடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விரயச்சனி நடந்திருக்கும். அதுலேயே நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். எவ்வளவு சம்பாதித்து வச்சிருந்தாலுமே ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையாக நின்று இருப்பீங்க. அதுக்கடுத்து ஜென்ம சனி வந்திருக்கும், உடம்பு பிரச்சனை எக்கச்சக்கமாக இருந்திருக்கும். இதையும் சமாளிச்சுட்டு இப்போ வந்து பாதச்சனிக்கு வராருங்க சனி பகவான். இதையும் சமாளித்துத்தான் ஆகணும். இப்போ கொஞ்சம் பவர் குறையும். இவ்வளவு நாள் நீங்கள் வந்து அனுபவித்த துன்பங்கள் இப்போ குறையறதுக்கான காலகட்டங்கள் நடந்துட்டுருக்கு.
சனி பகவான் உங்களுக்கு நல்லது தாங்க பண்ணுறாரு, வேற ஒன்றுமே கிடையாது. இதை மாதிரி இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லாத ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுற அத்தனை பேர்கிட்டையும் உங்களை விலக்கி வச்சிருப்பார். இந்த ஐந்து ஆறு ஆண்டு காலத்தில் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை யாருமே வந்து காசு இல்லைன்னா சேர்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. பணம் மட்டும்தாங்க அவங்களோட குறிக்கோள். உங்களை வச்சு ஆதாயம் மட்டும்தாங்க அவங்க தேடி இருப்பாங்க. உங்களால் பலன் பல மடங்கு அடைஞ்சிருப்பாங்க. உங்களுக்காக அவங்க வந்து ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க, ஒரு சொட்டு கண்ணி கூட விட்டுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து எப்படின்னா சுயநலவாதிகள். உங்களை உங்களை வச்சு உங்கள் மேலே இருக்கிற எல்லா இதையும் சேர்த்து அவங்க ஆதாயம் தேடி மேலும் மேலும் முன்னேறி பேர் நல்ல பேர் வாங்கிக்கணும், புகழ் எடுத்துக்கணும், அதே போல் நிறைய வருமானத்தை சேமிச்சுக்கணும், இதே எண்ணத்தோடய அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. இது தெரியாமல் நீங்களும் பழகிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு சனி பகவான் அதை சரியாக புரிய வச்சிருப்பார். இவங்க எல்லாரையும் விரட்டி விடணும்னா உங்கள் பொருளாதாரத்தில் கை வச்சிருப்பார். பொருளாதாரம் வந்து இழக்கும் பொழுது சுற்றி ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. உங்களை வந்து என்ன ஆச்சுன்னு கூட கேட்கறதுக்கு அவங்களுக்கு இருக்காது. அதே போல் உங்கள் பொருளாதார இழப்பை அவங்க எப்படி தெரியுமா வெளியே போய் சொல்லியிருப்பாங்க, உங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி தான் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் தற்செயலாக ஏதோ ஒரு விதத்தில் வியாபாரத்தில் போட்டோ இல்லை வேற ஏதோ உடம்பு சரியில்லாமையோ அதில் பொருளாதாரம் இழந்திருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களை தப்பான வழியில் போயிட்டு தான் இவன் இழந்துட்டாங்க, எல்லா பணத்தையும் இழந்துட்டாங்க, ஒன் ஒன்றுக்கு பத்து மடங்கு பொய்யா சொல்லி உங்கள் பேரை ரொம்ப கெடுத்து டேமேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒஸ்டானவங்க கூட தான் இவ்வளோ நாள் இருந்திருக்கிறீங்க. ஆனால் சனி பகவான் உங்களை இப்போ யார் எங்கே எந்த இடத்துல யார் யார் உங்களை துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? இதுக்கு மேலே உஷாராக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. பொருளாதாரம்னு ஒன்று இழந்த பிறகு அவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி தெரியுமா மாறி இருக்கும், பேச்சிலே தெரியலாம். அவங்க உங்களை வந்து துச்சமாக பேசுவாங்க, அவமானமாக பேசியிருப்பாங்க. முன்னாடியே இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அவ்வளோ வழிஞ்சி வழிஞ்சி தேன் வழியே பேசியிருப்பாங்க. அப்படியே உங்களை தலை மேலே தூக்கி வச்சிருந்து பேசியிருப்பாங்க. நீ தான் என் தெய்வம், நீ தான் என் சாமி, என் கடவுள், நீ தான் எனக்கு கிடைச்ச வரம் அப்படிலாம் பேசினவங்க நீங்கள் காசு இல்லாமல் பணம் இல்லாமல் நிற்கும் பொழுது நிர்கதியாக விட்டுட்டு போயிருப்பாங்க. அவங்கள எல்லாரையும் பார்த்துக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலங்கள், மறுபடியும் சேர்த்துக்காதீங்க. அவங்க ஆனால் திருப்பி வருவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவங்க. எப்படியா இருந்தாலும் உங்கள் பாதத்தில் சரணடைஞ்சு உங்களை மறுபடியும் உங்களை வந்து இல்லாத பண்ணிடணும் தான் நினைப்பாங்க. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. பாதச்சனி மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்குற மாதிரி இருக்குது. சனி பகவானால் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். காரணம் என்னென்னா, நீங்கள் இவ்வளவு நாள் அனுபவிச்சிட்டீங்க. இப்போ வந்து இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
உக்கிரமாக இருந்த நேரத்தையே நீங்கள் வந்து எளிமையாக உங்களோட முயற்சியாலையும் உங்களோட தைரியத்தாலையும் உங்களோட நம்பிக்கையாலையும் கடந்து வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் இதையும் கடந்து தான் ஆகணும். இதுக்கு நீங்கள் பயப்படவும் கூடாது. என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்குதே, இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் கஷ்டப்படுவோம் அப்படின்னு சலிச்சுக்கவும் சலிச்சுக்காதீங்க. இப்படி இருக்கும் ஒரு காலமும் நல்லா மாறத்துக்கான வாய்ப்பு வரும். அது வரைக்கும் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு நிச்சயமாக தேவை. அதே போல் கிரக நிலவரம் எல்லாம் சரியாதாங்க இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். இருந்தாலும் இந்த பாதச்சனின்னும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை எப்படி எதிர்கொள்வதுன்னு மட்டும் ஆலோசனை பண்ணுங்க. மிச்சப்படி எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களை எந்த விதத்திலையும் அவர் துன்பப்படுத்த மாட்டாருங்க. ஒரு சில கும்பராசிகள் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்குது, என் கையில் நயா பைசா கிடையாது, சொந்தம் கிடையாது, குடும்பம் கிடையாது, நான் ஒரு நிர்கதியாக அனாதையாக நிற்கிறேன்ட்டு. அது எல்லாமே மாறும், மாறாமல் எங்கேயும் போயிடாது. அதுக்காக மனசை மட்டும் தளர விடாதீங்க, தைரியமாக இருங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கனாலே அந்த மனசு உங்களுக்கு ஆறுதல் சொல்லும். மற்றவங்க ஆறுதல் சொல்கிறதெல்லாம் சும்மா கதைங்க. உங்கள் மனசே உங்களுக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது தாங்க அது தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உங்களோட அறிவும் உங்களுக்கு ஆறுதல் சொல்லும். உங்களோட மூளையே செயல்படும். என்ன இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டேன், இப்போ போய் என்ன உட்காந்துட்டு தொவுள்ற, அழுவுற, கஷ்டப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தானே சரியாயிடும்ன்ட்டு உங்கள் மனசே ஆரோக்கியமாக சொல்லும். காரணம் என்ன, கிரகணம் நல்லா இருக்குது. அதாவது கேது உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்குது. அதே போல் ராகு உங்களுக்கு தைரியம் கொடுக்குது. இப்படி இருக்கும் பொழுது தைரியம் இல்லாமல் நீங்கள் போக போகிறது கிடையாது. இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதையால் கொஞ்சம் மன உளைச்சல்ல தான் இருக்கிறீங்க. அதே போல் உடல் ரீதியாக நிறைய உடம்பு சரியில்லாமல் போனது, தேக ஆரோக்கியத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்க தான் செஞ்சுது. இதுக்கு மேலே படிப்படியாக சரியாகுங்க. தைரியமாக இருங்க. மாத்திரையெல்லாம் கரெக்டாக நேர நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய நல்ல பாட்டு கேளுங்க, சந்தோஷமாக இருங்க. பாதி மருந்து அதுவே, பாதி மருந்து இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றது. இது இருக்கும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை சீக்கிரமாக சரியாயிடும். அதே போல் பாத சனி வந்துருச்சு உனக்கு, உனக்கு இன்னும் பிரச்சனை இருக்குது, இப்போ அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லிட்டு பயமுறுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கடந்து வந்துடுவோம் அப்படின்ற தைரியத்தோடு நீங்கள் செயல்பாடு பண்ணுங்க. ஏதாவது புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதா இருந்தாலோ இல்லை புது வேலைக்கு போகிறதா இருந்தாலும் நிச்சயமாக போங்க. இவ்வளவு நாள் வேலையே இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண யோகம் நிச்சயமாக இருக்குது. நல்லபடியாக உங்கள் ஜாதகத்தை மட்டும் சுய ஜாதகத்தை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும், இந்த டைம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, குரு சரியாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஏழரை சனியில் நிறைய பேர் கல்யாணம் பண்ணி நல்லா தாங்க இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது, குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கனாலே நிச்சயமாக திருமணம் பண்ணிக்கலாம்.
அதே போல் இடம் வாங்குறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீடாக வாங்க போகிறன்றது, இல்லை இருக்கிற நிலத்தை விற்கிறது, வீட்டை விற்கிறதுன்னா கொஞ்சம் யோசித்து பார்த்து அதை செயல்படுங்க. ஏன்னா புதுசாக வாங்க போகிறவங்களா இருந்தால் அதுலேருந்து வில்லங்கத்தை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு கைக்குள்ளே இருக்குதா அந்த பணம் அப்படின்னு பாருங்கள். லோன்லாம் போட்டு எடுத்தீங்கன்னா இப்போ அடையாதுங்க. சனிப்பெயர்ச்சி அப்போ பொருளாதாரம் தாங்க நம்மளுக்கு ப்ராப்ளமே கொடுக்கும். அதனால் இப்போ போயிட்டு தேவையில்லாமல் நான் லோன் எடுத்து வீடு வாங்கிக்கிறேன், லோன் எடுத்து நிலம் வாங்க போகிறேன், அதெல்லாம் செய்யாதீங்க. வராது. இப்போ இல்லைன்னா என்னங்க, இன்னும் கொஞ்ச நாள் போனால் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அவசரப்பட்டு ஏதாவது செய்யும் பொழுது கையில் இருக்க பொருளாதாரம் போயிடுச்சுன்னா இன்னும் பலகீனமாயிடுவீங்க. அதனால் இப்போ கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்களை தேடி யாராவது வந்து சொன்னால் கூட இல்லைங்க நான் வாங்குறேன், கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்க, அவகாசம் கொடுங்கன்னு மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கலாம், நிச்சயமாக இதை விட நல்லா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து சேரும். அதே போல் பூர்வீக சொத்துலேருந்து இப்போ பங்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த பிரச்சனை இருக்கிறதுனால சனி பகவான் உங்களை வந்து சொந்தத்தோடு சேர விடாமல் இருக்கிறார். கண்டிப்பாக சேர விட மாட்டாருங்க. இந்த மாதிரி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினவங்களை அவர் அழகாக விலக்கி வச்சிட்டார். அதனால் இப்போ கொஞ்சம் சொத்து பிரச்சனைக்கெல்லாம் அதிகமாக தான் இருக்கும், வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. சொத்து கரெக்டாக உங்களுக்கு வருதுன்னா மட்டும் அதில் இறங்கி செய்யுங்க, இல்லைன்னா பொறுமையாக இருங்க. ஒரே நாளில் சொத்து பிரித்து யாரும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. வெயிட் பண்ணட்டும். அவங்க இவ்வளோ நாள் உங்களை கஷ்டப்படுத்தினாங்கல்ல, காக்க வச்சுருந்தாங்கல்ல, கொஞ்ச நாள் நீங்கள் அவங்கள காக்க வைங்க. வெயிட் பண்ணுங்க, நான் வரேன், எனக்கு கொஞ்ச நாள் ச டைம் கொடுங்க, நான் யோசித்து செய்கிறேன்னு சொல்லிட்டு முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்து எங்கேயும் போய் கையெழுத்து போட்டு கொடுக்கறது, இல்லை ஜாமீன் போட்டு கொடுக்கறது, இதை எதுவுமே செய்யாதீங்க. உங்களுக்கு தான் பிரச்சனையாக போகும். அதே போல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் சரியான அமைப்பு இருந்தாலுமே ஏற்கனவே ஏற்பட்ட பாதிப்பால் உடனடியாக எதையும் சரி பண்ணி உடனே முன்னேறிடணும்லாம் பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக தாங்க செயல்படலாம். அதாவது ஒரு களிமண்ணாக இருந்துட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும், உங்களை களிமண்ணாக ஆக்கி வச்சுட்டார் சனி பகவான். ஆனால் இப்போ உங்களை ஒரு வடிவம் கொடுக்கறதுக்கு சிறிது காலம் ஆகும். அதை போல் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து உங்களை ஒரு அமைப்பான ஒரு சிலையாக மாற்றி வச்சிருவாருங்க. நல்ல இடத்துக்கு நீங்கள் போவீங்க. அது வரைக்கும் பொறுமையும் நிதானமும் நீங்கள் காக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குதுங்க. இவ்வளோ நாள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அதுவே தன்னால் சரியாக போயிடும். அதே போல் உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் மந்தமாக இருந்திருப்பீங்க, ஒரு சுறுசுறுப்பு வந்து இல்லாமல் ஒரு மாதிரி இயற்கையாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீங்கள் வேணும்னு செய்ய போகிறது கிடையாது. காரணம் இந்த சனி பகவானோட அமைப்புனால உங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அது எப்படின்னா கொஞ்சம் வெல வெளப்பாக இருக்க மாதிரி இருக்கும், திடீர் மயக்கம் வரா மாதிரி இருக்கும், வேகமாக எதையும் செயல்படுத்த முடியாமல் இருக்கும், மன உளைச்சலாக இருக்கும். இது எல்லாமே அவர் பண்ண லீலைகள் தான். கொஞ்சம் இனிமே அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. பாதசனிக்கு வந்துட்டாலே முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நல்லதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க.
அதே போல் நல்ல தூக்கம் மட்டும் உங்களுக்கு வரணும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு உக்கரத்தை ஏற்படுத்தி விடுவார். செவ்வாய் வந்து சூடு தான், அதனால் உங்களுக்கு தூக்கத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எளிய உணவை சாப்பிட்டுட்டு தூங்குங்க, நல்லதே நடக்கும்னு நம்புங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு சரியாக ஆகிற வரைக்கும் தான் இந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சனி பகவானை நினைத்து நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க, சரியாயிடும். ஒரு எளிய பரிகாரம் தாங்க. ரொம்ப பெருசாக நீங்கள் வந்து சனி பகவான் இருக்கிறாரு, பாதச்சனிக்கு வந்துட்டாரு, நான் என்ன பண்ணுவேன் அது பண்ணுவேன் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சாதாரண ஒரு எளிய பரிகாரம் தான். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க, நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க, விநாயகர் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. அதை போல் காலணி வாங்கி கொடுங்க, அதாவது செப்பல். எந்த குழந்தைக்கா இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளவு பலன், நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு பாதத்தில் இருக்கும் பொழுது இந்த உதவியை மட்டும் நீங்கள் செய்தாலே போதுங்க. பெரிய உதவியெலாம் ரொம்ப பெருசாலாம் உங்கள் கையிலேருந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு போட்டுலாம் செலவு பண்ண தேவையில்லைங்க. சிறிது சிறிதாக ஒரு சின்ன ஒரு இரநூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பரவாயில்ல, பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செப்பல் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதுங்க. உங்களுக்கு எளிய பரிகாரம். அது வந்து சனி பகவான் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த வித கர்மா பலனும் பலிக்காதுங்க. அவர் நல்லதே நடத்தி வச்சுட்டு போவாருங்க. உங்களுக்கு போகும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தாங்க செய்து வைத்து விட்டு போவார். அதனால் வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்கிறதுனால ஆலோசனை மட்டும் பண்ணி பண் பார்த்து பண்ணுங்க. ஆலோசனை பண்ணி எந்த காரியத்திலையா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இறங்கி செய்யுங்க. இதை செய்யலாமா வேணாமான்னு யோசித்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க. பொருளாதார முன்னேற்றம் அமோகமாக இருக்குது. இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு இனிமேல் மாறுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கி சின்னாபின்னப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கையில் காசு தங்குற அளவுக்கு தாங்க வரும். கடன் இருக்க தான் செய்யுது. கடன் இவ்வளோ நாள் கடன் வாங்கி தான் இருப்பீங்க, வேற வழி இல்லை. ஆனால் இனிமே அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களோட முயற்சி நிச்சயமாக பலன் கிடைக்குங்க. அதே போல் வீரமாக இருக்கக்கூடியவர்களும் சனி பகவானோட அருளால் கும்பராசிக்கு ரொம்ப ஆரோக்கியமும் வீரமும் இருக்குங்க. தைரியமானவர்கள் நீங்கள். அதனால் இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. பாதச்சனியிலிருந்து ஒரு பிரச்சனையும் வராதுங்க. உங்களுக்கு மன ஆரோக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளவு நாள் இருந்த மனக்குழப்பமும் தீந்துடும். நல்லதே நடக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.